ஓம் என்ற வார்த்தையை உச்சரிப்பதற்கு முன்பு அதன் மகிமைகளைப் பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியமானது. அதை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் பர்வதராஜா. ஓம் என்பது மூன்று அரை எழுத்துக்களால் உருவாக்கப்பட்டதாகும். ஆ, உ, அம். ஆ என்னும் ஒலி நமது வாயிலிருந்து பிறப்பதாகும். உ உள்ளிலிருந்து பிறப்பது மற்றும் அம் என்பது கழுத்திலிருந்து பிறப்பதாகும். இந்த மூ ஒலிகளும் ஒன்றிணையும் பொழுது ஓம் எனும் ஒலி உண்டாகிறது. அச்சமயமே நம் சரீரத்தின் ஏழு சக்கரங்களும் ஒன்றிணைக்கப்படுகின்றது.
அப்படி என்றால் மூன்று எழுத்துக்கள். தாங்கள் அதை மூன்றரை எழுத்துக்களால் உருவாகியுள்ளது என்று கூறினீர்களே.
மீதமிருக்கும் பாதி எழுத்து ஆ, உ, அம் என்று கூறிய பிறகு கிடைக்கும் சாந்தமே ஆகும் கார்த்திகேயா. அந்த சாந்தத்தில் மூன்றெழுத்துக்களுமே உள்ளது. எனினும் அதற்கு ஒலி ஏதும் இல்லை. அது வெறும் பூஜ்ஜியமாகும்.